கிளம்பிவிட்டார். விஸ்வநாதனுடைய வீட்டுக்கு ஃபோன் பண்ணார். அவருடைய தாயாரை லைனிலே அழைத்தார். எம்ஜிஆர் எம் எஸ் விஸ்வநாதனுடைய தாயாரோடு அடிக்கடி ஃபோனிலே பேசக்கூடியவர். உங்கள் பிள்ளை என்ன பண்ணுறார் பாருங்கம்மா என்று எம்ஜிஆர் எம் எஸ் விஸ்வநாதனுடைய தாயாரிடம் விஸ்வநாதனை பற்றி குறை கூறிய போது, அவன் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான், அவன் காரணம் இல்லாமல் ஒரு படத்தை ஒத்துக்கிறதுக்கு மறுக்க மாட்டான், அதனால் இந்த ஒரு படத்தில் அவனை விட்டுருங்களேன் என்றார் எம் எஸ் விஸ்வநாதனுடைய தாயார். ஒரு வாரம் கழிந்தது. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் பூஜையிலே கலந்து கொள்ளும்படி எம்ஜிஆரிடமிருந்து எம் எஸ் விஸ்வநாதனுக்கு அழைப்பு வந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் அந்த பூஜையிலே கலந்து கொள்வதற்காக சென்றார். அப்போ அங்கே குன்னக்குடி வைத்தியநாதன் இருந்தார். எம் எஸ் விஸ்வநாதன் தனது வாழ்த்துக்களை குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு தெரிவித்த போது விஸ்வநாதனின் கைகளை பற்றி கொண்ட குன்னக்குடி வைத்தியநாதன், அண்ணா இந்த படத்துக்கு நீங்களே இசையமைச்சிருங்க அண்ணா, இந்த படத்துக்கு எனக்கு என்ன சம்பளம் கொடுக்கணுமோ அதை முழுசாக எம்ஜிஆர் கொடுத்துட்டாரு, அடுத்த படத்தில் எனக்கு சான்ஸ் தரதாகவும் சொல்லியிருக்காரு, நீங்கள் இசையமைச்சா என்ன, நான் இசையமைச்சா என்ன, வேறு யாரும் இசையமைக்கிறதை விட நீங்கள் இசையமைக்கிறதில் தான் எனக்கு சந்தோஷம் என்று எம் எஸ் விஸ்வநாதனிடம் கூறினார். குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு வருத்தம் எதுவும் இல்லை என்பதை ஒரு முறைக்கு பல முறை உறுதி செய்து கொண்ட பிறகு உலகம் சுற்றுவாலிபன் படத்துக்கு இசையமைக்க ஒப்புக்கொண்டார் விஸ்வநாதன்.